வரும் என்று அவர் புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு போர் வீரர், போருடைய யுக்திகளை நுணுக்கமாக கற்றறிந்தவர். நீங்கள் வரலாற்றிலே இவருடைய வரலாறுகள் மறைக்கப்படுவதன் காரணம் என்ன? ஒரே காரணம், இவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தான். இவர்களெல்லாம் படை தளபதிகள் இல்லை, இவர்களெல்லாம் சிற்றரசர்களாக இருந்தார்கள். ஆனாலும் கூட இந்த ஆண்டு வெண்ணி காலாடியுடைய அவருடைய அந்த நடுகளுக்கு நாங்கள் போக வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். எல்லோருமே யாரும் இந்த ஊருக்காரங்க அழைக்கவில்லை. அண்ணனை நான் ஒரு ஃபோனில் தான் அழைச்சேன். பல வேலைகள் அண்ணனுக்கு மிக நெருக்கமான வேலைகள் இருந்தது, அதை கடந்து வந்தாங்க. அதுக்கடுத்து எங்கள் அண்ணன் அசிஸ்டன்ட் கமிஷனர் ரிட்டையர்டு டிஎஸ்பி அண்ணன் அப்படிதான், அவங்களும் கூட ஒருவித சளைப்பு இல்லாமல் அவருடைய பேராசிரியர் வீரமணியும் அழைத்து வந்தார்கள். அது மட்டுமல்ல, அண்ணன் எப்போ வந்தாலும் ஒரு படைசூழ பொன்முருகு மற்றும் நம்முடைய ராஜா இவர்கள் எல்லாத்தையும் அழைத்து வரக்கூடிய பரமசிவ வக்கீல் இவர்கள் எல்லாத்தையும் அழைத்து வருவார்கள். ஏன் என்று கேட்டால் அந்த சமூக உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய இடமாக இது இருக்கிறது. வெண்ணிக்காலாடி இந்த இடத்திலிருந்தால் நமக்கு என்ன வேலை, நாம் ஏதோ அந்த இடத்தை கடந்து செல்வோம். ஆனாலும் கூட அந்த சமூகத்தில் பிறந்த பிறந்திருந்த அந்த சமூக உணர்வு கொண்டு வர செல்கிறது. நம்முடைய நண்பர்களெல்லாம் யூடியூப் நண்பர்களாம் தம்பி மூவேந்தர் மீடியா மட்டும்தான் இருந்தான் அப்போ. இப்போ எல்லாம் யூடியூபா வந்து நம்முடைய செய்திகளை வெளிநாடுகளுக்கும் மற்ற இடத்துக்கும் கொண்டு செல்கிறார்கள். அவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அடுத்த ஆண்டு இந்த இடம் வந்து மிகவும் போற்றுவதற்குரிய அதிகமான மக்கள் தொகை வர வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு நூறு பேரை அழைத்து வந்தால் இந்த விஷயம் அரசாங்கத்துக்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அது மாதிரி அண்ணன் சொல்ல மாதிரி வெண்கல சிலை ஒதுக்கியாச்சு. ஆனால் அதற்கான அரசு விழா வேண்டும். எப்படி பூலித்தேவனுக்கு அரசு விழாவோ, அது மட்டுமல்ல கட்டபொம்மனுக்கு அரசு விழாவோ, வீரன் சுந்தரலிங்கத்துக்கு அரசு விழாவோ, வெண்ணி காலாடிக்கும் அரசு விழா வேண்டும். ஏனென்று கேட்டால் இவர்கள் இல்லை என்றால் அந்த கட்டபொம்மன் அரசே கிடையாது. இவர்கள்தான் அந்த நெற்கட்டு சேவலிலிருந்து போர் போர் புரிந்தார். காலாடி அப்படின்னு என்றால் அந்த காலாட்படைக்கெல்லாம் தலைமை தாங்கியவர்கள். அதனாலதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலே காலாடி என்கிற ஒரு பட்டம் வந்தது. ஆகையால் இது போற்றுதலுக்குரிய ஒரு இடமாக இருக்குதும். இந்த இடத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இவருடைய புகழை நாம் ஐநா வரைக்கும் நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு இங்கு வத்தன வந்த அத்துணை நண்பர்களும் இதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த செய்திகளை நம்முடைய யூடியூப் நண்பர்கள் மிக தெளிவாக அதனுடைய வரலாறுகளை நீங்கள் கண்டிப்பாக இந்த உலகுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் நீங்கள் அந்த செய்தியை சொல்லும்போது நீங்கள் இந்த செய்தியை மற்றவருக்கு பகிருங்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுவது மட்டுமல்ல, இந்த செய்தியை பகிரும் பொழுதுதான் இவருடைய புகழும் இவருடைய வீரமும் இவருடைய தியாகமும் மேலே ஓங்கும். அவருடைய வாரிசுதாரர்கள் ஆறாவது தலைமுறையாக இருக்கிறார்கள். அவர்களும் பல வித விஷயங்களை சொல்லியிருக்கார்கள். அடுத்த முறை இந்த இடம் சீரும் சிறப்புமாக கொண்டாட ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும் என்று நான் கூறி இந்த நேரத்தில் பேச வாய்ப்பளித்த என்னுடைய வாரிசுதாரருக்கு அனைவருக்கும்.